வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Ragu from அஸ்வின் ஹோமியோ கிளினிக். வீட்டில் இருந்தே நம்மளோட கண் பார்வை திறனை எப்படி அதிகரிச்சுக்கலாம் அப்படின்றதுக்கான டிப்ஸ் தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கண் பார்வை கூடணும். ஏன்னா நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தா நிறைய ரொம்ப வயசான காலம் வரைக்கும் நல்ல பார்வையோட இருந்தாங்க. இன்னைக்கு சின்ன குழந்தைகளே கண்ணாடிகள் அணிஞ்சிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. ஸோ இந்த நிலை மாறணும்னா நம்ம என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தா, தினமும் கேரட் சாப்பிடுங்க. கேரட்டை குழந்தைகளுக்கு பச்சையாவே கடிச்சு தினமும் அந்த தோலை நீக்கிட்டு, மேல் தோலை மட்டும் நீக்கிட்டு கழுவிட்டு கேரட்டை கொடுங்க. எம்டி ஸ்டொமக்கில் அந்த கேரட்டை மென்று சாப்பிட சொல்லுங்க. அது மாதிரி நிறைய மீன் வாங்கி கொடுங்க. மீன் உணவுகள் எடுக்கும்போது கண் பார்வை திறன் அது அதிகரிக்கும். நிறைய நட்ஸு, சீட்ஸு சீட்ஸ் வகைகள்லாம் நிறைய கொடுங்க. அது மாதிரி பார்த்தோம்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறையா கொடுங்க. இந்த நட்ஸு, சீட்ஸு இதெல்லாம் வந்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி கூட, அதாவது பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்டு, அது மாதிரி pumpkin seed, flax seed, so இந்த மாதிரி சீட்ஸு, அப்புறம் வந்து அத்திப்பழம், காஞ்ச திராட்சை, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒன்றா ஊற வச்சு அரைச்சி ஒரு குடிக்கிற குடிக்காம இந்த மாதிரி சாப்பிட்ற தவிர்க்கிற குழந்தைகளுக்கு ஒரு மிக்சர் மாதிரி மிக்ஸ் பாலில் கலந்து குடிக்க கொடுக்கலாம். ஸோ அதுவும் கண் பார்வை திறனை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவும். அது மாதிரி குழந்தைகள்கிட்ட கீரைகள் சாப்பிடணும்னு சொல்லி கொடுங்க. அது மாதிரி க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கணும். காய்கறிகள் பச்சை கலர் கலராக இருக்க காய்கறிகள் நிறைய சாப்பிடணும். பச்சை காய்கறிகள் நிறைய சாப்பிடணும். அது மாதிரி கீரை தினமும் உணவுல எடுத்துக்கணும். அது மாதிரி நமக்கு சர்க்கரை வள்ளி கிழங்கு கிடைக்கக்கூடிய சீசன்ல சர்க்கரை வள்ளி கிழங்கு வாங்கி கொடுங்க. ஸோ இதெல்லாம் ரெகுலராக எடுத்துட்டு வந்தால் நம்மளோட கண் பார்வை திறன் நமக்கு அதிகரிக்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ பார்வை திறன் அதிகரித்து நம்ம இதெல்லாம் ரெகுலர் உணவை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நம்ம ஐக்கு எக்ஸசைஸ் இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போது நம்ம கண்ணாடியோட பவரை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்து நார்மல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.